فلله الحمد رب السماوات ورب الأرض رب العالمين، وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم. والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய மேலான அன்பும் கிருபையும் இருஉலக தூதர் நம் உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் பரிசுத்த குடும்பத்தினர்கள், அவர்களின் சத்திய வழியை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இறைநேசர்கள், நல்லோர்கள், புனிதமிக்க ஜும்ஆ தினத்தில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய, அவனுக்கு பிடித்தமான இடத்தில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்வான், "وربك يخلق ما يشاء ويختار." அல்லாஹ் தன் நாடியதை படைக்கிறான், தன் விரும்பியதை படைக்கிறான். ويختار, தன் படைத்த படைப்புகளில் விரும்பியதை அவன் தேர்ந்தெடுக்கிறான். இந்த உலகத்தில் அல்லாஹ் கோடான கோடி படைப்புகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான். சிலதில் சிலதை காட்டிலும் அல்லாஹ் சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறான். மாதங்களில் சில மாதங்களை அல்லாஹ் சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறான். நாட்களில் சில நாட்களை அல்லாஹ் சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறான். இரவுகளில் சில இரவுகளை அல்லாஹ் சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த வரிசையில் இடங்களில் சில இடங்களை அல்லாஹ் சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறான். அதனுடைய கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் அதனுடைய மாண்புகளையும் அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கிறார். இப்பொழுது உலகத்தின் எல்லா மூலை முடுக்குகளிலிருந்தெல்லாம், எல்லா பகுதிகளிலிருந்தும் இறையில்லமாம் கஅபாவை நோக்கி ஹாஜிகள் தங்களுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த இறையில்லத்தை அல்லாஹ் எல்லா இடங்களை காட்டிலும், இந்த உலகத்தில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா இறையில்லங்களை காட்டிலும் அல்லாஹ் சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறார். திருக்குர்ஆனில் பார்த்தோம் என்று சொன்னால், தன்னுடைய இறையில்லமாம் கஅபாவை அல்லாஹ் எப்படியெல்லாம் அறிமுகப்படுத்துகிறான், அதனுடைய மாண்புகள், அதனுடைய சிறப்புகளை எல்லாம் அல்லாஹ் எப்படி வரிசைப்படுத்துகிறான் என்பதையெல்லாம் நாம் இந்த நேரத்தில் நம்முடைய சிந்தனைகளில் கொண்டு வர வேண்டும். உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு முஸ்லிமும் இஸ்லாத்தினுடைய புனித ஸ்தலங்களில் முதல் இடத்தில் இருக்கக்கூடிய கஅபத்துல்லாவை பற்றி, அதனுடைய வரலாறை பற்றி, அதற்கு நாம் செய்ய வேண்டிய கண்ணியம் பற்றி, அல்லாஹ் சொல்லக்கூடிய மகத்துவம் பற்றி எல்லாம் தெரிந்து வைத்திருப்பது அவசியம். அந்த வரிசையில் திருக்குர்ஆனில் அல்லாஹ் கஅபத்துல்லாவை அடையாளம் செய்கிற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாஸ். உலகத்தில் மனிதர்கள் வணங்குவதற்காக வேண்டி, அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி எழுப்பப்பட்ட இறை இல்லங்களில் முதல் இறை இல்லம் காபா என்று சொல்கிறார். அந்த காபா எங்கே இருக்கிறது? லல்லதி மக்கா, அது பக்கா என்கிற மக்காவில் இருக்கிறது. மக்காவுக்கு இன்னொரு பெயர் இருக்கு, பக்கா. இந்த கஅபத்துல்லா இருக்கக்கூடிய ஊர்களை கூட அல்லாஹ் பலவிதமாக அல்லாஹ் சொல்கிறார். அது எப்படிப்பட்ட பகுதி? அது பரக்கச் செய்யப்பட்ட பகுதி, அபிவிருத்தி செய்யப்பட்ட பகுதி. முதலில் ஆலமீன், அகிலத்தாருக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கக்கூடிய பகுதி என்று அல்லாஹ் முதலாவதாக அடையாளப்படுத்துவார். இந்த உலகத்தில் அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி கட்டப்பட்ட முதல் இறை இல்லம் மக்கா. ஆனால் அந்த மக்கா என்பது ஆரம்பத்தில், அதனுடைய ஆரம்ப வரலாறு என்பது அது மக்கா என்கிற ஊரே கிடையாது. மனிதர்கள், ஜீவராசிகள் வாழ்வதற்கு, விவசாயம் செய்வதற்கு தகுதியில்லாத பூமியாகத்தான் மக்கா என்பது இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்கா முழுக்க மலைகள் தான், மக்கா முழுக்க கரடுமுரடான பகுதிகள் தான். எங்கேயும் அவ்வளவு சீக்கிரமாக தண்ணியை வந்து கண்டுபிடிச்சிட முடியாது.
மக்காவை சுத்தி இவ்வளவு பெரிய பில்டிங், இவ்வளவு பெரிய பில்டிங்லாம் கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கக்கூடிய எல்லா மலைகளையும் பேர்த்து எடுத்து தோண்டி அதற்கு பின்னால் தான் அந்த கட்டடங்கள் எல்லாம் கட்டியிருக்கிறார்கள். மக்கா என்பது முழுக்க முழுக்க மலை பாங்கான கரடுமுரடான பகுதி. மக்கா என்பதற்கு அட்ரஸே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த பூமியில், அந்த மண்ணில் அல்லாஹ் யாரை முதலில் குடியமர்த்தினார் என்று சொன்னால் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குடியமர்த்தினார். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈராக்கில் பிறந்து பிறகு மிஸ்ருக்கு வந்து அல்லாஹ் கடைசியாக சொன்னான், உங்களுடைய குடும்பத்தை இந்த பூமியில் கொண்டு போய் விட்டு விட்டு வாருங்கள். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவி ஹாஜராவையும் அவருடைய மகன் ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கூட்டு வரும் பொழுது மக்காவில் மனித நடமாட்டமே கிடையாது. அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். எப்படி அறிமுகப்படுத்துகிறான்? திருக்குர்ஆன்ல ரெண்டு இடத்துல ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துஆ செய்வாங்க. மக்காவை பத்தி ரெண்டு இடத்துல துஆ வரும். முதலாவது முதல் ஜுசுவில் அலிஃப்லாமில் வரக்கூடிய சூரத்துல் பகராவில் வரக்கூடிய துஆ, ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமீன். 13வது ஜுசுல ஒரு துஆ வருது, ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமீன். ஹாதா பலதன் ஆமீனன். முதல் துஆ என்னன்னா, யா அல்லாஹ் இதை ஒரு பாதுகாப்பு தரக்கூடிய ஊராக ஆக்கு. என்னுடைய பிள்ளைகளை, என்னுடைய குடும்பங்களை கொண்டு வந்து நான் விட்டிருக்கிறேன், உன்னுடைய கட்டளைக்கு ஏற்று, உன்னுடைய கட்டளை ஏற்று வந்து விட்டிருக்கிறேன். இந்த ஊரை, இந்த பகுதியை எங்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய ஊராக ஆக்கு. முதல்ல துவாவே என்னன்னா, இது முதல்ல ஒரு ஊராக ஆகும், மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியான இடமாக முதல்ல ஆக்கு. 13வது சொல்ல ஒரு துவா வருது. என்ன துவானா, ரப்பி ஹாதல் பலத ஆமினா. அரபு இலக்கணம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். இந்த ஊரை பாதுகாப்பு தரக்கூடிய ஊராக ஆக்கு. ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியுதா இல்லையா? இதை ஊராக ஆக்கு, முதல்ல இதை ஊராக ஆக்கு, பிறகு இதை இந்த ஊரை பாதுகாப்பு தரக்கூடிய ஊராக ஆக்கு. அதனால்தான் சனி செய்வோமா இல்லையா? சனி என்பது சபாவுக்கும் மர்வாவுக்கும் மத்தியில ஓடு 7 தடவை 9 தடவை ஓடுவது. ஏன் ஓடுறோம்? அன்னைக்கு ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓடுனாங்க. எதுக்கு ஓடுனாங்க? தன்னுடைய பிள்ளையை கொண்டு. அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்கன்னா, விட்டுட்டு போயிட்டாங்க, கூடலாம் இருக்க. அல்லாஹ் என்ன சொன்னான்? விட்டுட்டு போயிருக்கான்ட்டான். மக்காவுல யார் இருக்கா? ஒரே ஒரு பெண், ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம்.
ஒரே ஒரு பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். தண்ணி தண்ணி இல்லை குடிக்கிறது, கொண்டு வந்த தண்ணி, கொண்டு வந்த கொஞ்சம் பேரித்தம்பழம் எல்லாம் காலி ஆயிடுச்சு. காபத்துல்லாவுக்கு அருகில் விட்டுட்டு போறாங்க ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எதுக்கு சொல்ல வர்றேன்னா, சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் மத்தியில 7 தடவை தொங்கோட்டம் ஓடுகிறோம், எதற்காக வேண்டி ஓடுகிறோம், அதனுடைய பின்னணி என்ன, அதற்கான காரணம் என்ன? அன்னைக்கு ஹாஜரா அம்மா ஓடுனாங்க. எதுக்கு ஓடுனாங்க? எங்கேயாவது தண்ணி இருந்தா நல்லா தண்ணி, அதாவது இந்த ரோடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு தண்ணி கிடக்கிற மாதிரி தெரியும், காணல் நீர்னு சொல்லுவோம். தூரமா பார்க்கும்பொழுது தண்ணி மாதிரி தெரியும், கிட்ட ஓடி பார்த்தா தண்ணி இருக்கு. சஃபாவில இருந்து பார்க்கிறாங்க, மர்வாவிலே தண்ணி கிடப்பது போன்று தெரிகிறது. சஃபாவில இருந்து மர்வாவுக்கு ஓடுறாங்க, தண்ணி இல்லை. மர்வாவிலிருந்து மறுபடியும் சஃபாவை பார்க்கிறார்கள், தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுது, அங்கிருந்து ஓடி வர்றாங்க, தண்ணி. இப்படி 7 தடவை ஓடினார்கள். அது குறிப்பாக அந்த கிரீன் லைட்டு போட்டிருப்பாங்க, கிரீன் லைட்டு அந்த இடத்துல மட்டும் என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் வேகமாக ஓடுவாங்க, கொஞ்சம் வேகமாக. ஏன் என்ன அந்த இடத்துல மட்டும் வேகமாக ஓடணும்? காபத்துல்லாவுக்கு பத்தி பக்கத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை விட்டுட்டு சஃபா மர்வானா என்னன்னா, சஃபாங்கிறது ஒரு மலை குன்று, மர்வாங்கிறது ஒரு மலை குன்று, ரெண்டுக்கு இடையில ஓடுனாங்க. ஓடும் பொழுது அந்த பச்சை லைட் எரியக்கூடிய அந்த பகுதி இருக்கக்கூடிய அந்த பகுதி இருக்கிறது, அந்த இடத்துல வரும் பொழுது பிள்ளைங்க அங்க விட்டுட்டு வர்றாங்க. அவங்களுக்கும் அந்த பிள்ளைக்கும் மத்தியில ஒரு மலை மறைக்கிறது, மலை மறைக்கிறது. பார்த்தாங்க, இந்த நேரத்தில் ஏதாவது கீறி கிழிக்கக்கூடிய வேட்டையாடக்கூடிய பிராணிகள் ஏதாவது வந்து குழந்தைக்கு ஆபத்தை ஏற்படுத்தி விட்டால் என்ன செய்வது? அந்த இடத்துல வேகத்தை ஓடுனாங்க, ஓடுனாங்க, நீங்க ஓடுனாங்க. எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னா, தண்ணிக்காக வேண்டி ஓடினார்கள். அந்த ஓடுறது தான் இன்றைக்கு சை. சை என்று சொன்னால் விரைந்து ஓடுறது அர்த்தம், வேகமாக ஓடுறது. இன்னும் சொல்ல போனால் அந்த அமல்ன்றது இருக்கா இல்லையா, அது இஸ்லாம் வருவதற்கு முன்னாலும் இருந்தது. இஸ்லாம் வருவதற்கு முன்னாலும் என்ன செஞ்சாங்க? ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை காலத்தில் அந்த அரபுகள் சை செய்தார்கள். அவங்க என்ன சை செஞ்சாங்க? சஃபாவுல ஒரு சிலை இருக்கும், மர்வாவில ஒரு சிலை இருக்கும். அந்த சிலைகளை நோக்கி ஓடுவார்கள். அல்லாஹ் குர்ஆன் ஆயத்தை இருக்கலாம், இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லாஹ். சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள். ஃபமன் ஹஜ்ஜல் பைத அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவஃப ஹஜ் செய்யக்கூடியவர், உம்ரா செய்யக்கூடியவர் அந்த ரெண்டையும் சுற்றி வருவது அவர் மீது எந்த குற்றமும் இல்லை என்கிற ஆயத்தை இறக்கிறார். அடையாள சின்னம்னு சொன்னதுக்கு பிறகு குற்றம் இல்லை என்கிற வார்த்தையை அல்லாஹ் ஏன் பயன்படுத்தணும்? அரபுலகத்தில் அறியாமை காலத்திலும் அவர்கள் சை செய்தார்கள். சஃபாவோடு ஒரு சிலை இருக்கும், மர்வாவிலே ஒரு சிலை இருக்கும். இங்கிருந்து அங்க ஓடுவாங்க, அங்க இருந்து இங்க ஓடுவாங்க. ஹஜ்ஜினுடைய உம்ராவுடைய முக்கியமான அமல்களில் ஒன்று சை. சஹாபாக்களுக்கெல்லாம் கொஞ்சம் தயக்கம், நாமளும் ஓடணும்னா அவங்கள மாதிரி ஆயிடுவோமே, எப்படி அவங்க சிலைகளை பார்த்து ஓடுனாங்க இல்லையா, அது மாதிரி நம்மளும் ஆயிடுவோமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்டாங்க, உங்களுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கு, அவங்க சிலையை பார்த்து ஓடினாங்க, நாமளும் ஓடணுமா? அப்பதான் அந்த ஆயத்தை இறக்கிறார். ஹஜ் செய்யக்கூடியவரும் உம்ரா செய்யக்கூடியவரும் அதை சுற்றி வருவது, அதற்கு மத்தியில் தொகோட்டம் ஓடுவது குற்றம் இல்லை. அவர்கள் ஓடியது சிலைகளை நோக்கி ஓடினார்கள், நீங்கள் அல்லாஹ்வை நோக்கி ஓடுகிறீர்கள், நீங்கள் அல்லாஹ்வை நோக்கி ஓடுகிறீர்கள். நான் எதற்கு இந்த விஷயத்தை உள்ள சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னா, தண்ணீருக்காக வேண்டி ஓடினார்கள், தண்ணீர் இல்லாத பகுதி. ஆனால் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த துஆவுக்கு பின்னால் தான் மக்காவிற்கு ஒரு அடையாளம் கிடைத்தது. அது எப்படிப்பட்ட அடையாளம்? திருக்குர்ஆனில் அல்லாஹ் இன்னொரு இடத்தில் அடையாளப்படுத்துகிற பொழுது உம்முல் குர்ஆன் என்று சொல்கிறார். உம்முல் குர்ஆன், திருக்குர்ஆன் அந்த பேர் வருது. உம்முல் குர்ஆன் என்று சொன்னால் நகரங்களுக்கெல்லாம் தாய், ஊர்களுக்கெல்லாம் தாய்,
தலைமையிடம் தாயிடம் மக்கா.
திருக்குர்ஆன் ஒரு ஆயத்து வருது, வல் அர்த பஅத ذلك தஹாஹா. அல்லாஹ் பூமியை படைத்தான். அந்த பூமியை படைத்ததற்கு பின்னால் அந்த பூமியை அல்லாஹ் விரித்தார். பூமியை படைச்சு அல்லாஹ் விரித்தார். இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமை முஃபஸ்ஸிர், திருக்குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்களில் முதலிடத்தில் இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் பூமியை படைத்து அந்த பூமியை விரித்தார். எங்கிருந்து விரித்தான்? இப்போது எங்கே கஅபா இருக்கிறதோ, எந்த இடத்தில் கஅபா இருக்கிறதோ அந்த இடத்திலிருந்து விரித்தார். அதனால்தான் சொல்லுவார்கள், இந்த பூமியின் மைய பகுதியில் ஒரு புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் இப்போது எந்த இடத்தில் கஅபா இருக்கிறதோ அந்த இடத்தில் தான் வைக்க வேண்டும்.
அவன் அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான், அது முதல் இறை இல்லம்,
அது நகரங்களுக்கெல்லாம் தாய் என்று சொல்கிறார். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த பூமியில் மனிதர்கள் வணங்குவதற்கென்று கட்டப்பட்ட முதல் ஆலயம் எது என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல் மஸ்ஜிதுல் ஹராம், அல் மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லப்படக்கூடிய கஅபா மக்கா.
இரண்டாவது கேட்பார்கள், அதற்கு அடுத்தபடியாக மஸ்ஜிதுல் அக்ஸா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட காலம் என்பது அர்பஊன ஆமன், 40 வருடங்கள்னு சொல்லுவாங்க. 40 வருடங்கள் இடைவெளியில் அல்லாஹ் மஸ்ஜிதுல் ஹராமையும் பைத்துல் முகத்தஸையும் அல்லாஹ் உருவாக்கினார். இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைகள்ல, நம்மளால இந்த உலக முஸ்லிம்களுடைய சிந்தனைகள்ல மூன்று பள்ளிகள் அதன் மீது இருக்கக்கூடிய பிரியம் நேசம் என்பது எப்போதும் இருக்கவே வேண்டும். ஒன்று மஸ்ஜிதுல் ஹராம், மக்காவினுடைய நேசம். இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளக்கூடிய மதீனத்துல் முனவ்வரா. மூன்றாவது நிறைய நபிமார்கள் இபாதத்து செய்து நிறைய நபிமார்களுடைய பாதம் பட்டு அவர்கள் வாழ்ந்து மறைந்த பைத்துல் முகத்தஸ், மஸ்ஜிதுல் அக்ஸா. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நன்மையை நாடி நீங்கள் பயணம் செய்வதாக இருந்தது என்று சொன்னால், நன்மையை நாடி நீங்கள் பயணம் மேற்கொண்டால் இந்த மூன்று இடங்களுக்கு தவிர நீங்கள் பயணம் செய்ய வேண்டாம். உலக முஸ்லிம்களுக்கு சொந்தமானது மஸ்ஜிதுல் ஹராமும் மதீனத்துல் முனவ்வராவும் மஸ்ஜிதுல் அக்ஸாவும். ஆனா இன்னைக்கு ரெண்டு பள்ளிவாசல்கள் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. பைத்துல் முகத்தஸ், மஸ்ஜிதுல் அக்ஸா மட்டும் அது ஏதோ சம்பந்தம் இல்லாத, முஸ்லிம்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லாத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். அல்லாஹ் வந்து மிஅராஜ் பற்றி சொல்லும் பொழுது சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு அழைத்து செல்லும் பொழுது மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து பயணம் தொடங்குகிறது, நேர வானத்துக்கு போகல. மிஅராஜுடைய பயணம் என்பது நேர வானத்துக்கு போகல. மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. எங்க போறாங்க? மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போறாங்க. அல்லாஹ் நினைச்சிருந்தா டைரக்டா வானத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. ஏன் மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போகணும்? அல்லாஹ் இங்கு ஒன்றை உணர்த்துகிறார். மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது உலக முஸ்லிம்களுக்கு சொந்தமாகும். சமீபத்தில் கூட இந்த பள்ளியினுடைய தலைமை இமாம் மிக வருத்தமாக ஜும்மாவுடைய குத்துபாவில் சொன்னார்.
எல்லோருடைய சிந்தனையிலும் எல்லோருடைய உள்ளத்திலும் எல்லோருடைய கவனத்திலும் மஸ்ஜிதுல் ஹராம் இருக்கிறது,
மதீனத்துல் முனவ்வரா இருக்கிறது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து சொன்ன மஸ்ஜிதுல் அக்ஸாவை பற்றி யாரும் கவலைப்படுவது கிடையாது. இன்றைக்கு இவ்வளவு முஸ்லிம்களுடைய நாடுகள் இருந்தும், எவ்வளவு தலைமைகள் இருந்தும், இவ்வளவு குரூப்புகள், இவ்வளவு கூட்டங்கள் இருந்தும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை பற்றி கவலைப்படக்கூடிய நபர்கள் யாருமே இல்லை என்று தன்னுடைய வருத்தத்தை ஜும்மாவுடைய உரையின் மூலமாக வெளிப்படுத்தியதை எல்லாம் நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நன்மை நாடி நீங்கள் பயணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் மூன்று இடங்களுக்கு தவிர நீங்கள் பயணம் செய்ய வேண்டும். இந்த வானவர்களை எல்லாம் உங்களுடைய உள்ளத்தில் உங்களுடைய சிந்தனைகளில் நாம் எப்போதும் வைக்க வேண்டும். திருக்குர்ஆன் அல்லாஹ் சூரத்துல் பலத், பலத் என்று சொன்னால் ஊர்னு அர்த்தம்.
அந்த சூறாவை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி சூறாவுக்கு அல்லாஹ் தன்னுடைய பிரமாண்ட படைப்புகளின் மீது அல்லாஹ் சத்தியம் என்று சொல்லுவான். சத்தியம் என்று சொல்லுவான். சத்தியம் என்று சொல்கிறான் அல்லாஹ் முதல்ல எதன் மீது சத்தியம் விடுவார் என்றால், இந்த ஊரின் மீது, இந்த மக்கா நகரத்தின் மீது சத்தியமா. வந்த இன்னும் பிஹாதல் பலத், நபியே நீங்கள் இந்த ஊரில் தான் பிறந்தீர்கள். அல்லாஹ் சத்தியம் விட்டு ஒரு பொருளின் மீது அல்லாஹ் சத்தியம் விடுகிறான் என்று சொன்னால் அவருடைய மகத்துவம் சாதாரணமானது அல்ல. திருக்குர்ஆன்ல பல இடங்கள்ல அல்லாஹ் இப்படியும் மக்காவை அறிமுகப்படுத்துவான். பாதுகாப்பான நகரம், அபயம் அளிக்கக்கூடிய நகரம். அவன் தகதமும் காண ஆமினா, யார் இந்த ஊருக்குள் வந்து விட்டாரோ, யார் இந்த நகரத்திற்குள் வந்து விட்டாரோ அவர் பாதுகாப்பு பெற்றவராக ஆகிவிடுவார் என்று குர்ஆனிலே சொல்கிறார். வஹாதல் பலதில் அமீன், இந்த பாதுகாப்பு தரக்கூடிய அபயமளிக்கக்கூடிய நகரத்தின் மீது சத்தியமாக இப்படி அல்லாஹ் மக்காவை அறிமுகப்படுத்துவார். இதனால் எனவே தான் மக்காவோட சண்டை போடுறதுக்கு அனுமதி கிடையாது. அறியாமை காலத்துல கூட என்ன செய்ய மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க.
மக்காவினுடைய கண்ணியத்தை அல்லாஹ் இங்கு வளர்க்கிறார்.
அது பாதுகாப்பு தரக்கூடிய நகரம், அபயமளிக்கக்கூடிய நகரம். அங்கே சண்டைக்கு வேலை கிடையாது. யாருடைய ரத்தமும் ஓட்டப்படக்கூடாது, அங்கே ஜீவராசிகள் வேட்டையாடப்படக்கூடாது. ஏன்? அங்கு இருக்கக்கூடிய மரம் செடி இவைகளை கூட உடைக்கக்கூடாது. இதை ஏதாவது ஒண்ணு செஞ்சு அவங்க சொன்னோம்னா தமு என்கிற அந்த குர்பானி, அந்த குற்ற பரிகாரத்துக்கு அந்த குர்பானியை கொடுக்கணும். இதுவெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது கண்ணியமான பூமி என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறார். அதனுடைய கண்ணியம் உங்களுடைய உள்ளத்தில் எப்போதும் இருக்க வேண்டும்.
உலகத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க,
கியாமத்தினுடைய சமீபத்தில் உலகம் முழுக்க என்ன செய்யும்? குழப்பங்கள், ஃபித்னாக்கள், ஃபசாதுகள் பரவும்.
உலகம் முழுக்க நிறைய விஷயங்கள் வருது.
அந்த நேரத்துல ஈமானில் உறுதியாக இருக்கக்கூடியவர் நினைப்பார், பூமிக்கு மேல இருக்கிறவரை பூமிக்கு கீழே போயிட்டா நல்லா இருக்கு. அப்படி என்றால் எந்த அளவிற்கு கியாமத்தினுடைய சமீபத்தில் குழப்பங்களும் ஃபசாதுகளும் பிரச்சனைகளும் தீமைகள் எவ்வளவு தூரம் பரவும் பரவும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குறிப்பாக இந்த உம்மத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக எச்சரித்து சொன்ன குழப்பம் தஜ்ஜாலுடைய குழப்பம். தஜ்ஜாலுடைய குழப்பம். ஈமானில் உறுதியாக இருப்பவர்களை கூட தஜ்ஜால் என்ன செய்வார்னா அப்படியே ஆட்டம் காண வைத்து விடுவார்.
ஒரு கையில சொர்க்கம் இருக்கும், ஒரு கையில நரகம் இருக்கும். வாங்க சொர்க்கத்துக்கு வாங்க, நான் சொர்க்கத்துக்கு கூப்பிடுறேன்,
எல்லாத்தையும் சொர்க்கத்துக்கு கூப்பிடுறேன். கொஞ்சம் ஈமானில் பலவீனமாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவர் எதை சொர்க்கமாக காட்டுகிறானோ அதற்குள்ளே போய் விழுவார்கள். அது சொர்க்கமாக இருக்காது, நரகமாக இருக்கும். அவன் எதை நரகம் என்று காட்டுகிறானோ ஈமானில் உறுதியாக இருப்பவர்கள்
ஈமான் நான் சொல்றதை கேட்கிறான் நரகம் தான் என்று சொல்வார். யாரை நரகத்தில் தூக்கி போடுகிறானோ அது ஈமான் உறுதியாக இருப்பவர்கள், அது நரகமாக இருக்காது அவர்களுக்கு, அது சொர்க்கமாக இருக்கும். ஹதீஸ்ல நிறைய வருது, லைஸ மின் பலதின் இல்லா சயபஹு தஜ்ஜால். இந்த உலகத்தில் தஜ்ஜாலுடைய கால் தடம் பதியாத எந்த ஊரும் இருக்காது.
உலகத்தின் அத்தனை மூலை முடுக்குகளுக்கெல்லாம் அத்தனை பகுதிகளுக்கும் போவான், மக்களுக்கு மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துவான். ஈமானை விட்டும் எப்படியாவது இவர்களை தூரமாக்கி விட வேண்டும் என்று குழப்பத்தை ஏற்படுத்துவான்.
எல்லா ஊர்களுக்கும் போகக்கூடிய தஜ்ஜால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு இடங்களுக்கு உள்ள அவன் வர முடியாது. இல்லா மக்கா வல் மதீனத்துல் முனவ்வரா.
சொன்னார்கள் மக்கா அந்த ஊருக்குள்ள உள்ள வர முடியாது. இரண்டாவது சொன்னார்கள் மதீனத்துல் முனவ்வரா, மதீனாவுக்குள்ள வர முடியாது. இந்த ரெண்டு ஊர்களுக்குள்ளும் நிறைய பாதைகள் இருக்கும், நிறைய வழிகள் இருக்கும். ஆனால் எந்த வழியாகவும் இந்த ரெண்டு ஊருக்குள்ள அதை நுழைய முடியாது. எல்லா பாதைகளிலும் எல்லா வாசல்களிலும்
அல்லாஹ் மலக்குகளை பாதுகாப்புக்காக வேண்டி நியமித்திருப்பார், உள்ள வர முடியாது.
இந்த உலகத்தில் குழப்பங்களை விட்டும், சண்டை சச்சரவுகளை விட்டும், ஃபித்னாக்களை விட்டும், பிரச்சனைகளை விட்டும் பாதுகாக்கப்பட்ட பூமி இருக்கிறது என்று சொன்னால் ஒன்று மக்கா, இன்னொன்று மதீனா.
ஒன்று மக்கா, இன்னொன்று மதீனா. எனவே அல்லாஹ் சொல்வான், அவன் தஹலஹு கான ஆமினா. இந்த ஊருக்குள்ள, இந்த நகரத்துக்குள்ள யார் வந்து விட்டாரோ அவர் பாதுகாப்பு பெற்றவராக ஆகிவிட்டார். இந்த உலகத்தில் உலக முஸ்லிம்களுக்கு அவர்கள் தங்களுடைய தொழுகைகளை உலக முஸ்லிம்களுக்கான கிபிலாவாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்த ஊர்தான் மக்கா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு போனதற்கு பின்னால் யூதர்களை கொஞ்சம் அவர்களுடைய மனங்களை குளிர வைப்பதற்காக வேண்டி
கொஞ்சம் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்க வேண்டும், அவர்கள் இஸ்லாத்திற்குள் வர வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக
அல்லாஹ் சொன்னார், நீங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுங்கள். கிட்டத்தட்ட 16 மாதங்கள் பைத்துல் முகத்தஸை வந்து தொழுதார். ஆனாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்துல என்னன்னா, மறுபடியும் இந்த சட்டம் மாறினால் காபத்துல்லாவை நோக்கி தொழுதால் நன்றாக இருக்கும்.
ஒவ்வொரு தொழுகையிலும் தக்பீர் கட்டும் போதெல்லாம்
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை நோக்கி பார்த்து கொண்டே இருப்பார்கள்.
அல்லாஹ் இதை மாற்றி ஆயத்தை இறக்க மாட்டானா? பைத்துல் முகத்தஸை விட்டு கஅபத்துல்லாவை நோக்கி தொழும்படி ஆயத்தை இறக்க மாட்டானா? ஒவ்வொரு தொழுகையிலும் பார்ப்பார்கள்.
அப்பொழுதுதான் அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான். அதனால தகல்லுபு வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா, நபி உங்களுடைய முகம் வானத்தின் பக்கம் உயர்ந்தது என்பதை நாம் பார்க்கிறோம்.
தரலா, நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ, உங்களுடைய ஆசை என்னவோ அந்த ஆசையை நான் நிறைவேற்றுறேன். உங்களுடைய ஆசை காபத்துல்லாவை பார்க்கப்படுவது வேண்டும்.
தொழுகையில இருந்த மாதிரியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிப்லா மாற்றப்பட்டது.
அப்படி திரும்பிட்டார். மஸ்ஜிதுல் குதுலத்தைன்னு சொல்லுவாங்க. மஸ்ஜிதுல் குதுலத்தை. இந்த பள்ளிவாசலுக்கு போனீங்கன்னா அந்த பள்ளிவாசல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுதுதான் கிப்லா மாற்றப்பட்டது. கிப்லத்தை அந்த பேர், பள்ளிவாசலுக்கு பேர் என்னன்னா ரெண்டு கிப்லாவுடைய பள்ளிவாசல்னு அர்த்தம். ரெண்டு கிப்லாவுடைய பள்ளிவாசல். தொழுகையை ஆரம்பிக்கும் பொழுது பைத்துல் முகத்தஸ், தொழுகையை முடிக்கும் பொழுது கஅபத்துல்லாஹ்.
அப்ப அல்லாஹ் தஆலா உலக முஸ்லிம்களுக்கு கிப்லாவாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்த பகுதி
மக்கா என்கிற பகுதி.
உலக முஸ்லிம்கள் இன்று வரைக்கும் முஸ்லிமாக பிறந்து முஸ்லிமாக வாழக்கூடிய எல்லா நபர்களும் பிரியப்படக்கூடிய பூமியாக அல்லாஹ் அந்த ஊரை அல்லாஹ்.
அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய குடும்பத்தை கொண்டு வந்து கஅபத்துல்லாவுக்கு அருகில விட்டு போகும் பொழுது மூணு துவா செஞ்சாங்க. ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி ஸர்இன்.
எந்த விவசாயம் செய்வதற்கு, மனிதர்கள் வாழ்வதற்கு, ஜீவராசிகள் வாழ்வதற்கு தகுதி இல்லாத ஒரு பூமியில கொண்டு வந்து விட்டிருக்கேன்.
இந்த பைத்திகல் முஹர்ரம், கண்ணியமான உங்களுடைய இறையிடத்திற்கு அருகாமையில கொண்டு வந்து விட்டிருக்கேன். ரப்பனா நீ யுகீமு ஸலா, நீங்க அவர்கள் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஃபஜஅல் அஃஇதத்தம் மினன் நாஸி தஹ்வி,
என்ன செய்ய வேண்டும்? மக்களுடைய உள்ளங்களை எல்லாம் இதன் பக்கம், இவர்களின் பக்கம் திருப்ப வேண்டும். வர்சுக் அஹ்லஹும் மினஸ் ஸமராத், இவர்களுக்கு எல்லா விதமான ரிஸ்க் வகைகளையும் நீ கொடுக்க வேண்டும். துவா செய்கிறார். அதனுடைய பரக்கத்து தான் இன்றைக்கு எல்லா முஸ்லிமாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மௌத்துக்கு முன்னால் நான் ஒரு தடவையாவது அந்த பூமியை மிதித்து விட வேண்டும்,
அந்த பூமியை என்னுடைய பாதங்கள் மூத்த விட வேண்டும் என்கிற ஆசை எல்லோருக்கும் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணம்
தகுவி, மக்களுடைய உள்ளங்களை எல்லாம் இதன் பக்கம் திருப்பி விடுவார்கள். குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவை விட்டு போகும் பொழுது ஒட்டகத்தில் அமர்ந்திருந்த அந்த நேர ஒட்டகத்தை அமர்ந்திருந்தவாறே கஅபத்துல்லாவை பார்த்துக்கிட்டு பின்னாடியே வந்தார்.
கஅபத்துல்லாவை பார்த்துக்கிட்டு பின்னாடியே வந்தார். அதனால தான் இன்னைக்கும் ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ போனோம்னா கடைசியா நம்ம கஅபத்துல்லாவை விட்டுட்டு வரும்போது என்ன செய்யணும்?
பின்னோக்கியே வர வேண்டும். நாம் கடைசியாக நம்முடைய கடைசி வரைக்கும் கஅபத்துல்லா நல்ல தெரிஞ்சுக்கிட்டே இருப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் போனாங்க.
மக்காவை விட்டு மதீனாவுக்கு போகும் பொழுது வல்லாஹி இன்னகி லகைருல் அர்தில்லா,
அல்லாஹ்வின் மீது சத்தியம் என்று சொல்கிறேன், இந்த உலகத்தில்
இருக்கக்கூடிய இடங்களில் ஆகச்சிறந்த இடம் கஅபாவை மீதார்.
எனக்கு பிரியமான இடமும் நீதான். இந்த மக்கள் எல்லாம் என்னை ஒன்று சேர்ந்து என்னை விரட்டவில்லை என்று சொன்னால், இங்கிருந்து என்னை வெளியேற்றவில்லை என்று சொன்னால், மா ஹரஜத்து, நான் இந்த ஊரை விட்டும் வெளியே இருக்க மாட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவர்களாகத்தான் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புறப்படுறாங்க.
அப்ப எல்லோருடைய உள்ளத்திலும் எல்லோராலும் நேசிக்கப்படுகிற ஒரு இடமாய், ஒரு புனிதமிக்க இடமாய் அல்லாஹ் கஅபத்துல்லாவை வைத்திருக்கிறான்.
எனவே தான் சொல்கிறோம், ஆசைப்பட வேண்டும், அந்த மண்ணை மிதிக்க வேண்டும், நம்முடைய கரங்கள் கஅபத்துல்லாவை தொட வேண்டும், நம்முடைய திரைகளை தொட வேண்டும். அல்லாஹ் சொல்லுவான், அங்கு இருக்கக்கூடிய ஃபீஹி ஆயாத்தும் பையினாத், இந்த மக்காவிலே அதிகமான தெளிவான அத்தாட்சிகள் இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அத்தனை இடங்களிலும் அத்தனை இடங்களும் பரக்கச் செய்யப்பட்ட இடம், அல்லாஹ்வுடைய உதவி இறங்கிய இடம், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் இருக்கக்கூடிய இடம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று, அல்லாஹ் நமக்கு சொன்னது போன்று, இந்த கஅபத்துல்லாஹ்வுடைய மாண்புகளை நாம் எப்போதும் மறக்கக்கூடாது. அதனுடைய மாண்புகள், அதனுடைய கண்ணியம், அவைகளெல்லாம் நம்முடைய உள்ளத்தில் வைத்து நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய வாழ்க்கையின் சாதனையாக இருக்கணும். என்ன சாதனை? நான் அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை நான் ஹஜ் செய்வேன், அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை நான் உம்ரா செய்வேன். எப்ப? மௌத்துக்கு முன்னாடி. எவ்வளவோ சாதனைகள், எவ்வளவோ நம்முடைய வாழ்க்கையின் இலக்குகள் இருக்கும். பெரிய வீடு கட்டணும், சில பேருக்கு பெரிய ஒரு கார் வாங்கணும், அவரை மாதிரி கார்ல போகணும். இப்படி உலகத்தில் துனியா துனியா, இதுவரைக்கும் துனியாவை சம்பாதிச்சு நம்ம என்ன சாதிச்சோம்னு சொல்ல முடியாது, என்ன சம்பாதிச்சோம்னு சொல்ல முடியாது. நம்முடைய வாழ்க்கையின் சாதனையாக ஹஜ் இருக்க வேண்டும்.